சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டு பெருங்காயம்.
ஏலாதி 18 கீழ்கணக்கு நூல்களில் மிக முக்கியமான ஒரு நூல். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அதுக்கும் சித்த மருத்துவத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னா, இந்த தலைப்பிலிருந்தே மிக முக்கியமான தொடர்பை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஏலாதி அப்படின்றது சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான மருந்து. அது 6 மூலிகைகளின் தொகுப்பு தான் ஏலாதின்னு சொல்லுவாங்க. ஏலம், லவங்கம், சிறுநாகப்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி இதனுடைய கலவை தான் ஏலாதி. இது ஏலாதி சூர்ணமாகவும் பயன்படுது, ஏலாதி மாத்திரையாகவும் பயன்படுது. ஸோ இந்த 6 மூலிகைகள் சேர்ந்த தொகுப்பை ஏலாதி 18 கீழ்கணக்கு நூலோட எப்படி தொடர்பு படுத்திருக்காங்கன்னா, இந்த ஏலாதி சூர்ணத்தில் எப்படி 6 மூலிகைகள் சேர்ந்து நோயை நீக்குதோ அதே போல 18 கீழ்கணக்கு நூல்களை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஏலாதியில் இருக்கக்கூடிய பாடல்கள் 4 வரியில இருக்கும். அதுல 6 நீதி சார்ந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய நூல் தான் ஏலாதி. ஸோ 6 பொருட்களினுடைய மூலத்தை எடுத்து அதை வந்து நீதி சொல்லக்கூடிய கருத்தா பொருத்தி பார்க்கறனால இதுக்கும் ஏலாதி அப்படின்ற தலைப்பை கொடுத்துருக்காங்க. மிகவும் சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கலாம். ஏன்னா எப்படி ஏலாதி சூர்ணம் வந்து மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை நீக்குதோ அதே போல இந்த ஏலாதி நூலில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் மனிதர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அல்லது தடுக்கக்கூடிய உளநோய் சார்ந்த விஷயத்தை பேசுறத நம்ம பொருத்தி பார்க்கலாம். ஏன்னா நீதி சார்ந்த கருத்துக்கள் எல்லாமே மனம் சார்ந்த ஒரு தெளிவை, மனம் சார்ந்த உறுதியை கொடுக்கக்கூடிய விஷயம் அதுல இருக்கு. நம்ம அந்த பாடல்கள் எடுத்து படிச்சு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 80 பாடல்கள் எல்லாமே இந்த அறம் சார்ந்து, நீதி சார்ந்து, ஒரு அரசன் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியாக நாட்டை வழி நடத்தணும், தனி மனித ஒழுக்கம் எவ்வளவு முக்கியம், அது இருந்தால் தான் சமுதாயத்துல மாற்றத்தை கொண்டு வர முடியும், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆங்காங்கே உணவு குறித்தும் நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களை குறித்தும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏலாதின்னு சொல்லும்போது அந்த விஷயங்களும் நம்ம அந்த இடத்துல பொருத்தி பார்க்கலாம். இப்போ ஏலாதியில இருக்கக்கூடிய நிறைய பாடல்கள்ல சில நீதி சொல்லக்கூடிய கருத்துக்களும் இருக்கும், நோய் சார்ந்த விஷயங்களை பற்றியும் பேசியிருப்பாங்க. அதுல நான் முக்கியமா பார்க்கக்கூடிய முதல் பாடல் என்னன்னா, சான்றோர் நட்பின் திறம் சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு. உடன்படான் சொல்லான் உடன்றார் நோய் தீர்ந்து மடம்படான் மாண்டார் நூல் மாண்ட இடம்பட நோக்கும் வாய் நோக்கி நுழைவானேன் மற்ற அவனை யாக்கும் அவர் யாக்கும் அணைந்து அப்படின்ட்டு. அதாவது எந்த ஒரு உயிரை வந்து கொல்லாமலும், ஏன்னா அது சமண சமயம் சார்ந்த நூல் அப்படின்றனால அந்த கொல்லாமை பத்தி மிக முக்கியமா பேசியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு உயிரையும் கொல்லாம இருக்கிறது, அது சார்ந்து அவங்க கூட இருக்கக்கூடிய தீய வினைகள் செய்யாம இருக்கிற விஷயமும் இருக்கணும். கூடவே நோய் தீர்த்து, இப்போ நோய் தீர்த்து அப்படின்றத நம்ம சித்த மருத்துவத்தோட பொருத்தி பார்க்கலாம். ஏன்னா அந்த காலத்துல பாரம்பரியமாகவே நம்ம சித்த மருத்துவம் வந்து ஒரு வீட்டு மருத்துவமாகவே இருந்திருக்கு. சித்த மருத்துவம் அப்படின்றது திடீர்னு ஒரு முளைத்த மருத்துவம் கிடையாது. நம்ம அன்றாடம் பரம்பரை பரம்பரையாக பயன்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு மருத்துவம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்ல இருந்து அப்ப இருந்த தலைமுறை எல்லாருக்குமே அடிப்படையான சித்த மருத்துவம் வந்து தெரிந்திருக்கும். ஸோ அதனால தான் இந்த நோய் தீர்த்து அப்படின்ற வார்த்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ முடியாதவங்களுக்கு, வறியவர்களுக்கு அப்படின்ட்டு நிறைய இடங்கள்ல பாடல்ல இடம்பெறும். நோய் ஏற்படும் பொழுது அவங்களுக்கு அந்த விஷயத்தை தீர்த்து வைப்பதற்காக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளையோ சித்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களையோ கொடுத்து அவங்கள சரி பண்றதுக்காக இந்த நோய் தீர்ந்து அப்படின்ற குறிப்பு வந்திருக்கலாம். மடம்படான் மாண்டார் நூல் மாண்ட, அதாவது சான்றோரோடு சேர்ந்திருக்கக்கூடிய விஷயம், அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய மனிதராக இருந்தால் அந்த நல்லொழுக்கம் இருக்கும் அப்படின்ற அந்த நீதி போதனையும் இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் சேர்ந்து ஒருவனுக்கு அந்த குணம் இருந்தால் நல்ல ஆரோக்கியமாக மனிதனாக இருப்பான். அந்த நட்பு, இவர் இந்த மாதிரி பின்பற்றவங்களுடைய நட்பு இருந்தா அவங்க ஆரோக்கியமான மனிதராக இருப்பான் அப்படின்றத இந்த பாடல் வந்து சுட்டி காட்டுது.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.